ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி Aloo matar masala தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை, அப்புறம் தக்காளி, இதையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் காயிட்டோம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இந்த அரைச்சிட்டு வந்த அந்த விழுதெல்லாம் இதில் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனு, மல்லித்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, காஷ்மீரி சில்லி அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம அளவாக உப்பு போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டுங்க. உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சுருக்கேங்க. சாரி, உருளைக்கிழங்கு வந்து நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 உருளைக்கிழங்கு இது இந்த சைஸு கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வேக ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. அதுக்குனால கொஞ்சம் தண்ணி வச்சா ஊற்றிருக்கேன். நல்லா மூடி வச்சு வேகட்டுங்க. உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம வந்து பச்சை பட்டாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நம்ம அப்படியே போடலாம். இது வந்து காஞ்ச பட்டாணியாக இருந்தால் ஊற வச்சு நம்ம வந்து வேக வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்திக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இதோடு சேர்ந்து வேகட்டுங்க. பச்சை மிளகா 2 சேர்த்துக்கலாம், நான் மறந்துட்டேன். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. பாரு, உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, நான் சாப்பாட்டு கூட இது நல்லா இருக்குங்க. இது கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.